யாழில் பெரும் சோகம், பரிதாபமாக உயிரிழந்த இளம்பெண் விரிவுரையாளர். யாழில் அரசு வங்கியின் முன்னாள் முகாமையாளர் கைது. யாழில் பான் சாப்பிட்ட நபருக்கு நடந்த சோகம். நூற்று நாற்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஹொக்கேனுடன் கானா நாட்டு பெண் கட்டுநாயக்காவில் கைது. யாழ்ப்பாணத்தில் மோசமான பொருட்களுடன் பெண் ஒருவர் அதிரடி கைது. மொனராகலையில் நடந்த அசம்பாவிதம், தலைமுடிக்கு சாயம் பூசிய நபருக்கு நேர்ந்த கதி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாண பகுதியில் புற்றுநோய் காரணமாக இளம் விவசாய பாட விரிவுரையாளர் பரிதாபமாக உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. யாழ் நல்லூர் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதான சர்ஜினா கருணாகரன் என்ற விரிவுரையாளரே இவ்வாறு நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். இளம் விவசாய பாட விரிவுரையாளர் மரணம் அப்பகுதியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரசு வங்கி ஒன்றின் முன்னாள் முகாமையாளர் ஒருவர் பெருந்தொகை பண மோசடியில் ஈடுபட்டமைக்காக கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது யாழ்ப்பாண மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவால் நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வங்கியில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக தெரிவித்து பதினைந்து லட்சம் ரூபாவை ஒருவரிடமிருந்து மோசடி செய்ததாக யாழ்ப்பாண மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினரிடம் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை தொடர்ந்தே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தான் பெற்றுக்கொண்ட பணத்திற்காக சந்தேக நபர் காசோலை வழங்கிய போதிலும் குறித்த காசோலை திரும்பியதைத் தொடர்ந்தே அவர் மீதான முறைப்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தலைமறைவாக இருந்த நிலையிலேயே கைது செய்யப்பட்டுள்ளார் என்று காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் உணவருந்திக் கொண்டிருந்த நபர் திடீர் சுகயீனமடைந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உரும்பிராய் வடக்கு உரும்பிராய் பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயதுடைய காசிப்பிள்ளை குவேந்திரன் என்ற நான்கு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் நேற்று மதியம் பான் சாப்பிட்டுக் கொண்டிருந்த வேளை அவருக்கு சுவாசிக்க சிரமம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் சிகிச்சைக்காக குறித்த நபரை கோப்பாய் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டதுடன் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆஸ்துமா காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக மரண விசாரணையில் தெரிவிக்கப்படுகிறது. கட்டுநாயக்க விமான நிலையத்தை விட்டு வெளியேற முற்பட்ட கானா நாட்டு பெண் ஒருவர் நூற்று நாற்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஹொக்கெயின் போதைப் பொருளுடன் இன்று ஞாயிற்றுக்கிழமை சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கானாவில் வசிக்கும் நாற்பத்தொன்று வயது பெண் என்றும் அவர் எச் I V வைரஸால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சுங்க அதிகாரிகள் தெரிவித்தனர். அவர் கொண்டு வந்த இரண்டு பயண பொதிகளில் நான்கு கிலோ அறுபத்தெட்டு கிராம் ஹெக்கோயின் போதைப்பொருள் அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளது. பின்னர் மேலதிக விசாரணைகளுக்காக அப்பெண்ணையும் அவர் கொண்டு வந்த போதைப் பொருளையும் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் ஏழாலை தெற்கு மயிலங்காடு பகுதியில் பெருமளவான போதைப் பொருட்களுடன் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தின் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரியின் கீழ் இயங்கும் போலீஸ் குழுவினரால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தில் நாற்பத்தொரு வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது நடவடிக்கையின் போது பெண்ணிடமிருந்து ஐயாயிரத்து எண்ணூற்று முப்பது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் ஆயிரத்து எழுபது மில்லிகிராம் ஹெரோயின் என்பன மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பல பிரதேசங்களில் பொருளாதார மத்திய நிலையங்களில் கடந்த வாரத்தை விட இந்த வாரம் மரக்கறிகளின் விலைகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நூற்று அறுபது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு கிலோ பூசணிக்காய் தற்போது முன்னூறு ரூபாய் முதல் நானூறு ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுவதாக வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் இன்று ஒரு கிலோ போஞ்சியின் மொத்த விற்பனை விலை முன்னூற்று ஐம்பது முதல் நானூறு ரூபாய் வரையிலும், பச்சை மிளகாய் ஒரு கிலோ எண்ணூறு முதல் தொள்ளாயிரம் ரூபாய் வரையிலும் விலை அதிகரித்துள்ளது. இது தவிர கேரட், வெண்டைக்காய், தக்காளி உட்பட்ட பல வகையான காய்கறிகளின் விலையும் ஒப்பீட்டளவில் அதிகரித்துள்ளது. கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் உள்ளூர் சந்தையில் மலையகம் மற்றும் தாழ்நில மரக்கறி விலைகள் வேகமாக அதிகரித்துள்ளதாக மரக்கறி விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். மற்ற அனைத்து காய்கறி வகைகளும் விலையும் தற்போது ஐநூறு தொடக்கம் எண்ணூறு ரூபாய்க்குள் இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஒரு கிலோ பச்சை மிளகாய் ஆயிரத்து நானூறுக்கும், காய்ந்த மிளகாய் கிலோ ஆயிரத்து ஐநூறிற்கும், தக்காளி கிலோ அறுநூறு தொடக்கம் எண்ணூறுக்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.